கூட்டம் செங்கோட்டையில வந்து நிக்குது. செங்கோ சரி கொடி நடலான்னு ராத்திரி கொடி நடத்துக்கு எங்க பிள்ளைங்க நிக்கிறாங்க. அதெல்லாம் நாளைக்கு தானே கூட்டம், இன்னைக்கே என் கொடி நடுற? ஆம்பளை திமுக காரன் இப்படியே போய் பேசுவியா? ஆம்பளை திமுக காரன் இப்படியே பேசுவியா? சம்பளம் அவன்கிட்ட வாங்கல, என் காலில் போடுற செருப்புக்கு நான் கட்டுற வரியில வர்றது சம்பளம். நான் எல்லா காவல்துறையும் சொல்றதுனால திரும்பி புரிஞ்சுக்கணும். என் தம்பி தான் சொல்லிட்டு போனான், காவல்துறைக்கு சங்கம் வேணும்னு போராடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும் தான். மனசுல வச்சுக்கோங்க. நான் கேக்குறேன், இந்த டிராக்டர் இங்க வரைக்கும் தானே இருக்குது. இந்த டிராக்டருக்கு பதில் இந்த இடத்துல மேடை இருந்துட்டா என்ன குறைஞ்சு போகுது? அடே, இந்த நாட்டின் வளத்தை காப்பதற்காக இந்த ரோட்டை ரெண்டு மணி நேரம் அடைச்சாதான் என்ன குறைஞ்சு போகுது? இந்த மண்ணையும் மண்ணையும் வெட்டி வீழ்த்துற முதலமைச்சர் வர்றதுக்காக எத்தனை பாதை அடைச்சிருப்பீங்க? வாயில தான் வந்துட போகுது. நினைச்சு பாருங்களேன். தம்பி ஆதிநாராயணன் கூட பேசிட்டு போனா அப்படி அண்ணன் வந்து விசாரணைக்கு போறாரு, ஆறு மணிக்கு போனாரு, அப்புறம் ஆறு நாங்க எட்டு நாங்க என்னன்னு கேட்டா முதலமைச்சர் பேசுறாரு. யாரு? உங்க அப்பா இல்ல, எங்க அப்பா இல்ல, அடே எங்க அப்பா அவர் பேசுறாரு. சீமான் போனாருன்னா டிவியில சீமானே பாத்துருவாங்க, எங்க அப்பாவை பார்க்க மாட்டாங்க. அதனால அவங்க டோப்பான்னு சொல்றாங்க, நான் பொறுப்பு கிடையாது, நான் அப்பான்னு தான் சொன்னேன். அதெல்லாம் இதெல்லாம் கணக்குல வராது ராஜா. அப்ப அவரு லேட்டா கொஞ்சம் தாமதமா போனா எங்க அப்பா பேசுறதை கேட்டுருவாங்க அப்படின்னு. அதான் முதல்ல புரிஞ்சுக்கணும், மக்களின் முதல் எப்ப போனாலும் மக்கள் பார்க்கறதுக்கு தயாரா இருக்கான். நீ பன்னெண்டு மணிக்கு அனுப்பி இருந்தாலும் தொலைக்காட்சி முன்னாடியும் அன்னைக்கு முழுக்க நாம் தமிழ் கட்சிக்காரன் இப்ப என்னடா நடக்கும், வேதிக்கு வரவா வெளியே வரவான்னு காத்துக்கிட்டே இருக்கான். மலையை வெட்டி மண்ணை குடஞ்சு அதுல லாபம் இருக்கிற அந்த முதலமைச்சர் அப்பா எப்ப வந்தாலும் ஒரு பிள்ளையும் பார்க்க மாட்டான் ராஜா, ஒரு பிள்ளையும் பார்க்க. நீ பத்து மணிக்கு வந்தாலும் பார்க்க மாட்டான், மிட் நைட் மசாலால வந்தாலும் பார்க்க மாட்டாங்க. பேசணும், என்ன பேச? பாலியல் பிரச்சனை பத்தி பேசுங்க. இந்த பாலியல் பலாத்காரம் இருக்கு பாருங்க. யோ பாலியல் பலாத்காரம்யா எழுதி கொடுத்துருக்காங்களோ? இந்த நீட்டு நீட்டு வந்து நாங்க கட்டாயம் நீக்க மாட்டோம்னு உறுதி கூறுறோம். நீக்குவோம் நீக்குவோம் நீக்குவோம்னு அவங்க அங்க இருந்து அப்புறம் நீக்குவோம். உள்ளுக்குள்ள இருக்கிறதான வெளியே வரும். முதல்ல எழுதி கொடுத்தே படிச்சுக்கிட்டு இருந்தா ஏதாவது ஒண்ணு உள்ளுல இருக்கணும்ல. இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்கு நாம் என்ன திட்டம் வச்சிருக்கோம், என்ன செயற்பாடு வச்சிருக்கோம், என்ன லட்சியம் வச்சிருக்கோம், குறிக்கோள் வச்சிருக்கோம், இருக்கணும், இயற்கையில இருக்கணும். அதற்கு இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற தன்மை இருக்கணும். அதற்கு இந்த மண்ணின் மகனா இருக்கணும். இந்த மண்ணின் மகனுக்கு தான் இந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனைகளை பற்றியும், இந்த மண்ணில் படுகிற துன்பங்களை பற்றியும், இந்த மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிற இந்த சிக்கல்களை பற்றியும் அந்த தேவையும் குறிக்கோள்களும் இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, எத்தனை ஆயிரம் கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கு பாருங்க தமிழ்நாட்டுல, அதுதான் முதல் இடம். ஒரு பேசுறாங்க, இங்க இருக்கு சொல்றாங்க, ஒரு கூட்டத்துக்கு அனுமதி தர மாட்டேன், அது புளியர்ல நீங்க போய் போட்டக்கூடாது. ஏன் சொல்லுங்க? கமிஷன் கம்மியா போயிடும்.
ரோடு புளியர்ல இருந்து காலையில இருந்து பிள்ளையில நின்று வண்டியே விட ஆயிரம் லாரினா ஐநூறு ரூபா போட்டு பாருங்களேன். அமைச்சருக்கு கொடுக்கறத நான் கேட்கல, அல்லற சில்லறைக்கு மட்டும் தான் ஐநூறு ரூபா போட்டிருக்கேன். ஏன்னா அது ஆயிரம் வருது. அது கே சார் நமக்கு தனியா ஓடுது டீலிங், ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம். நீங்க யோசிச்சு ஆயிரம் ஆயிரம் வண்டி எப்படி விடுறது, எப்படி விட முடியும்? செங்கோட்டையில போய் போட்டுக்குங்க. நாங்க அதான் கேட்டோம், ஆலங்குளத்துல போட்டுருமா அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. ஏன் சொல்லுங்க, அங்கே இப்படித்தான் ஆயிரம் லாரி போய்கிட்டே இருக்கு. அது மாதிரி தமிழ்நாட்டுல கிருஷ்ணகிரியில முதல் இடங்க, ரெண்டாவது இந்த கன்னியாகுமரி தென்காசி மாவட்டம் தான். ஆயிரம் குவாரி அனுமதிக்கப்பட்ட குவாரினா மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்படாத குவாரி இருக்கா? நாங்க குவாரி உங்க வீட்டுக்குள்ள தீப்பெட்டியாடா தெரியாம வச்சிருக்கிறதுக்கு. ஆனா மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்படாத குவாரி இருக்கு. அதையெல்லாம் கண்டுபிடிக்க துப்புல நாம் தமிழர் கட்சி ஒரு மேடை போட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், அதுவும் இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படிங்கும் போது எவ்வளவு தூரம் அடுக்குமுறையை கொண்டு வர முடியுமோ? நீங்க நாளைக்கு நிகழ்ச்சிக்கு நாளைக்கு தான் கொடியை கட்டணும். இப்பதான் நான் மக்கள்கிட்ட வேண்டுகோள் எடுக்க வேண்டியிருக்கு. இப்ப எங்க அண்ணன் காலையில கூட தூத்துக்குடி விமான நிலையத்துல இருந்து வரும்போது பத்திரிகையாளர் சந்திச்சு வெளியே வர்றாங்க. ஒரு அம்மா மகளோடு நிக்கிறவங்க, தம்பி நீங்க வரணும், தம்பி நீங்க வரணும். அண்ணன் தான் சொன்னாரு, நானா வர முடியாதம்மா, நீங்க போடணும் அப்படித்தான் வர முடியும். ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க உங்களால வரணுங்க, என்னாலும் துணிஞ்சு பேசுறாங்க. எவன் எப்படி கேள்வி கேட்டாலும் அடிச்சு விடுறேன். அதெல்லாம் தாண்டி என்னன்னா பத்திரிகைக்காரங்க திருப்பி வேற ஏதாவது கேள்வி இருக்குதா கேட்டா அவன் கேள்வி கேட்ட நோ கொஸ்டின் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கான். கேள்வியை தொடங்க மாட்டே டிங் டிங் நிறைய கேட்டுறாங்க. இவர் வாட்டுக்கு வேற ஏதாவது கேள்வி இருக்க போயா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பத்திரிகையாளர் சொல்ற அளவுக்கு எப்படி கேள்வி கேட்டாலும் சமாளிக்காரு. உங்களால வரணையா வருவாரு, எப்ப வருவாரு? அவரு நேர்த்தி கடன் வச்சிருக்காரு தலைமை செயலகத்துக்கு வாரத்துக்கு ரெண்டு தடவை வந்துட்டு போறதுக்கு. முதலமைச்சர் அவர்னா வாக்கு செலுத்தணும். ஐந்தாண்டு காலம் இந்த மண்ணின் மீது மக்கள் மீது நிகழ்த்தப்படுகிற துன்பங்களை சகித்துக் கொண்டிருந்துட்டு தேர்தல் நேரத்துல சமாதானமா போயிடக்கூடாது. நீ யோசிச்சு பாருங்க, இந்த இருக்க தென்காசி மாவட்டம், இந்த மலை மட்டுமா, இந்த மண்கள் மட்டுமா? ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற பிரச்சனை எத்தனை, ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்கிற மண் எடுக்கிற பிரச்சனை, ஒரு ஊர்ல மலையை உடைக்கிற பிரச்சனை, ஒரு ஊர்ல வாழ முடியல பிரச்சனை, எல்லாத்துக்கும் கடைசியா செத்து போயிடான். அவனை புதைக்கிறதுக்கு சுடுகாடு இல்ல பிரச்சனை தெரியுமா? ஆலங்குளத்துல தெற்கு காவலாங்குறிச்சின்னு ஒரு ஊரு, சுடுகாடு இல்லாம இருக்க ஒரு ஊர் கிராமம். நினைச்சு பாருங்க, அப்படி எவ்வளவு அது வேற உள்ள ஒரு வருஷம் இருந்து உடனே அமைச்சராயிட்டாரு. நீதிமன்றமே காரி காரி சொல்ல சொல்ல அவ்வளவுதான் முடிச்சு. இவன் நம்மால ஜி ஜி என்ன ஜி ஜி என்ன ஜி இங்க வாழ்ந்துகிட்ட யாரு நம்ம ஆளுங்க இருந்து எண்ணிக்கை வேற. அப்படி யோசிச்சு பாருங்க. மாற்றத்தை இப்ப கொண்டு வரணும்னா நாம் நினைப்பதை சரியா தொடர்ச்சியா மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால கட்டாயம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முறை கோபம் வந்துகிட்டே இருக்கும். அந்த கோபத்தை தீர்க்கிறதுக்கு தான் அஞ்சு வருஷம் முன்னாடி தேர்தல்னு ஒண்ணு வைக்கிறான். அப்ப நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துறீங்களோ அது மேலதான் வந்து நீங்க உங்களை உட்காரணும். அப்படி ஒரு வாக்கத்தை இந்த மண்ணுல தமிழ்நாடு முழுக்க தினந்தோறும் எங்க அண்ணன் பேசிக்கிட்டே இருக்க ஒவ்வொரு இடமா.
பயணம் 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 பயணம். நிறைய பேர் கூட கேட்கிறாங்க, ஆறுல தானே இருப்பாங்க, போய் பாப்போமா? கார்ல பிளைட் போய் மாறி மாறி போய் பாத்துங்க. ஒரு மாச காலம் அவர் என்னென்ன பண்றான்னு பாருங்க. எத்தனை இடத்துல பத்திரிகையாளர் சந்திப்பு, எத்தனை இடத்துல பொதுக்கூட்டம். அதுக்கு மேல இந்த எங்களை மாதிரி பிள்ளைய கூட்டு வந்து நிப்பாட்டி போட்டா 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 சாப்பிட விடுறது, தூங்க விடுறது, அண்ணன் தம்பி அண்ணன் அக்கானே அக்கா மகன் இந்த புள்ள வந்து இங்க நம்ம ஆளுங்க மூஞ்ச மூஞ்ச காட்ட அவர்கிட்ட போய் நம்ம திட்டு திட்டு வாங்கிட்டு போய் நிப்பாட்டி வேற வழியே இல்லாம எல்லாத்தையும் சதிச்சு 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 அப்புறமும் ஒரு மணி நேரம் பேசிட்டு அப்புறம் கல்யாணம் வீட்டுக்கு வர வேண்டியிருக்கு, அதுக்கு வர வேண்டியிருக்கு, இதுக்கு வர வேண்டியிருக்கு. யாராவது ஒரு தலைவர் அஞ்சு வருஷத்துல ஒரு வருஷத்துல இப்படி நடந்தவனை காட்ட முடியுமா? எவனா ஒருத்தர ஒருத்தர மக்கள் நேரா காட்ட முடியுமா? காட்டுங்க பாப்போம். காட்ட முடியுமா? அப்படி ஒரு தலைவர் என்னன்னா எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். இப்ப இந்த விளையாட்டு சொல்ல இந்த தலைவன் தான் ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருந்தா இப்ப பாருங்க போயிட்டு அனுப்பி விடுவாரு. உன்னை வந்து அதுக்கு தலைவன் சொல்லி பேச சொன்னா அப்படின்னு கட்டி விடுவாரு. எவனா சொல்லுவாங்களா? எந்த கட்சியில சொல்லுவாங்களா? இல்ல மாற்று தலைவர்களை நாங்க ஏன் வருஷம் பேசணும்னு வச்சுக்கோங்க, உடனே அனுப்பிடுவாரு ராத்திரி. உன்னை இதை பேசதான் வச்சனா எவ்வளவு கருத்து இருக்கு அதெல்லாம் பேசாம அவர் போய் என்ன நீ வா போன்னு பேசி நீ ஓ வயசுன அவர் வயசுன அப்படின்னு எந்த தலைவனாவது அப்படி கேட்பாங்களா? எந்த கட்சி தலைவர் அப்படி பேச அவர் முன்னாடி வச்சுக்கிட்டு மத்த தலைவனை வாடா போடான்னு சொல்லிட்டா போதும், பதவி உயர்வு. அவங்க பகுஸ் என்ன, ஆட்டம் என்ன அப்படிதான் இருக்குது. எவன் கொள்கை பேசுறான், கட்சியோட குறிக்கோள் பேசுறான். அதனால மக்கள் உணர்ந்து கொண்டு இந்த மலை இந்த மண் இல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்கள் நிலங்களையும் வளங்களையும் காப்பதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் சின்னத்திற்கு வாக்கு செலுத்த வேண்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்தபடியாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சரவெடி சாட்டை துரைமுருகன் அவர்கள்.
மலைகளை காப்போம், மண்ணை மீட்போம் என்கிற முழக்கத்தோடு நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் எழுச்சியுரையாற்றிருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழலாம். ஒவ்வொரு கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி கணக்குகளை போட்டு தனித்து நிற்பதா, கூட்டணி நிற்பதா, வீக வகுப்பாளர்கள் யாரை கொண்டு வருவது, சர்மாவை கொண்டு வருவதா, பாண்டேவை கொண்டு வருவதா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையில் நாம் தமிழர் கட்சி எதற்காக மலைகளை காக்க வேண்டும், மண்ணை மீட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என்று நீங்க நினைக்கலாம். இந்த மண்ணையும் இந்த மலைகளையும் காப்பதற்கு ஒரே ஒரு கட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது என்பதை செங்கோட்டையில் வாழ்கிற மான தமிழர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மரியாதைக்குரிய இசை மதிவாணன் சொன்னாங்க, தமிழ்நாட்டிலே அதிகமாக கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூருக்கு பாலக்காடு வழியாக கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோவில் களியக்காவிளை வழியாக இங்கே தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்துல இந்த புளியரை செக் போஸ்ட் வழியாக அதிகமான கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. இங்க நீங்க எல்லாரும் நாம எல்லாரும் பெருமையோட வாழ்றோம். நாமெல்லாம் தேவரு, நாம தேவேந்திரரு, நம்ம நாடாரு, நம்ம கோனாரு, நம்ம பிள்ளைமாரு, நாங்கெல்லாம் யார் தெரியுமா? நாங்க ஆண்ட பரம்பரை, எங்களுக்கு வரலாறு தெரியுமா? என்ன பெருமை பேசுறோம். நம்ம வீட்டு பிள்ளைய எவனாவது ஒருத்தன் கையை பிடிச்சு இழுத்தால் அவன் கையை வெட்டுகிறோம். வேறொரு சமூகத்தை சார்ந்தவன் நம் பிள்ளையை காதலித்தால் அவன் தலையை வெட்டுகிறோம். பொண்ணை தொட்டா வெட்டுகிற இந்த கூட்டம் இந்த மண்ணை வெட்டி கொண்டு போறான எவனாவது ஒருத்தன் ஒரு கல்காரி ஓனர் வெட்டின, ஒரு எம்சாண்ட் ஓனர் வெட்டின, ஒரு கனிம வளத்தை தொட்டா வெட்டுன என்று ஒரு பதிவு உண்டா? யாராவது ஒருத்தர் பெண்ணை தொட்டால் வருகிற கோபம் இந்த மண்ணை தொட்டா வரல. என்ன மண் இந்த மண்ணு? இதே மண்ணில் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிற இந்த மூச்சு காற்றை தான் இந்திய நிலப்பரப்புல வெள்ளக்காரன் வந்த பொழுது எல்லோரும் வெள்ளக்கார எசமா துறை என்று மண்டியிட்டு அவனுக்கு வரி செலுத்திய பொழுது ஒரு நெல்மணியை கூட நான் வரியாக தரமாட்டேன் என்று வெள்ளக்காரன் பதிமூணு முறை திருப்பி அடித்த பூலித்தேவன் பிறந்தவன். அந்த பூலித்தேவனுடைய வாரிசுகள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எம் எம் சாண்ட் குமார், கல்குவாரி கதிர்வேலு, என்ன மாப்பிள்ளை நல்ல பிசினஸ் பண்றாங்க. என்ன பிசினஸ்? மாப்பிள்ளை குவாரி வச்சிருக்காரு. ஏன்னா குவாரி வச்சிருக்க ஒரு பிசினஸ் ஆனா தாயினுடைய மாலை அறுப்பது போல மலையை அறுத்து திங்கிறது ஒரு கற்பழிப்பு, ஒரு பாலியல் வன்கொடுமை. அது அரை எழுநூறு லாரிங்க ஒரு நாளைக்கு எழுநூறு லாரி. அறப்போர் இயக்கம் குற்றச்சாட்டுகிறது. ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் முறைகேடு நடந்திருக்கிறது. இந்த தென்காசி மாவட்டத்தில் மட்டும் கேரளாவுக்கு எஸ்ஏவி கல்குவாரி, கிருஷ்ணா கல்குவாரி, சிட்டிசன் பேர பாருங்க, சிட்டிசன் கல்குவாரி, எம்எம்ஏ கல்குவாரி, ரேணுகா கல்குவாரி, ஆர்யா கல்குவாரி, எஸ்ஆர்டி கல்குவாரி, அல் முபாரக், திரிவேணி கல்குவாரி, ஷெரீப் கல்குவாரி, அந்த பக்கம் ஆர்ஆர்எம், கேகேஎம், அன்னை, யாரு யான திரவியத்தோட அன்னை, புளூ நேச்சர், வாசந்தோட புளூ நேச்சர், நேச்சரை வெட்டி இயற்கையை வெட்டுறதுக்கு பேரு புளூ நேச்சர். விளங்கும்டா. மொத்தமா கிட்டத்தட்ட ஆயிரம் கல்குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்து ஒரு நாளைக்கு எழுநூறு எழுநூறுல இருந்து ஆயிரம் லாரிகள் போகுது. ஆயிரத்தி இருநூறு இப்போ அட்மிட் ஆயிருக்கு. ஆயிரத்தி இருநூறு லாரி போத நான் தெரியாம கேட்கிறேன். இங்க இருக்கக்கூடிய கனிம வளத்துறை ஆணையர், கனிம வளத்துறை இணை ஆணையர், கனிம வளத்துறை துணை ஆணையர், தாசில்தார், ஆர்ஐ எல்லாரும் இருக்கீங்கல்ல? கனிம வளத்துறை ஆணையருடைய அனுமதி பெற்று தான் கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கப்படுது.
ஒரு கல்குவாரியிலிருந்து லாரி கிளம்புதுங்க. என்ன பண்ணணும்? ஆன்லைன்ல அதுக்கு பாஸ் வாங்கணும். ஆன்லைன் பாஸ் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு நேரா வர்றது எங்க? செங்கோட்டை புளியரை பக்கத்துல வந்து அங்க எஸ்ஆர்எஸ் வெயிட் பிரிட்ஜ்னு ஒரு ஒரு இருக்கு, ஒரு நிறுவனம் இருக்கா இல்லையா? எஸ்ஆர்எஸ் வெயிட் பிரிட்ஜ்ல வண்டி நிப்பாட்டி இந்த ஆன்லைன் ரிசிப்டை காட்டுறது. அவன் அதை வாங்கி வச்சுக்கிட்டு டம்மியா ஒரு ரிசிப்டை போட்டு கொடுக்கறது. இந்த டம்மி ரிசிப்டை கொண்டு போய் புளியரை சுங்கச்சாவடியில கொடுக்கறது, சோதனை சாவடியில. அவன் டம்மி ரிசிப்டை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு நூறு லாரிக்கு அனுமதி பெற்று ஆயிரம் லாரிகள் ஓடப்படுது. ஆதாரம் என்கிட்ட இருக்கு, கிணறு வெட்ட ரசீது என்கிட்ட இருக்கு. ஒரு பையன் ஒண்ணும் பேச முடியாது. வட்ட கிணறு சார், வத்தாத கிணறுங்கிற மாதிரி ரசீது வச்சிருக்கிறேன். நீ மரியாதைக்குரிய தமிழ் தென்காசியினுடைய கனிமவளத்துறை இணை ஆணையர் அவர்கள் நேர்மையான அதிகாரின்னு சொல்றாங்க. நீங்க செய்ய வேண்டியது, ஒரு குவாரி வந்து கிளம்புகிற அவன் வாங்குற அந்த பாசும் எஸ்ஆர்எஸ் என்ற அந்த வெயிட் பிரிட்ஜ் இருக்கக்கூடிய பாசும் ஒன்னா, புளியரை சோதனை சாவடியில் கொடுக்கப்பட்ட பாசு ஒன்னா, ஏன் இதுவரைக்கும் பரிசோதனை பண்ணல? பரிசோதனை பண்ணுனா அன்பிற்குரிய மக்களே பல ஆயிரம் கோடி முறைகேடு வெளியே வரும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல பசுமை நிதி, கிரீன் ஃபண்ட் அப்படின்னு ஒரு நிதி இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள கல்குவாரி வெட்டினா தமிழ்நாட்டு அரசுக்கு முன்னூறு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு கிரீன் ஃபண்ட், பசுமை நிதி. கேரளாவுக்கு நானூத்தி எழுபது ரூபாய் அந்த கிரீன் ஃபண்ட் பசுமை நிதி. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நானூத்தி எழுபது ரூபாய் வாங்கியிருந்தா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் யூனிட் வெட்டப்படுது. போறது ஆயிரத்தி இருநூறு லாரி, அனுமதியோடு போறது நூறு லாரி. முப்பதாயிரம் யூனிட்டுக்கு கூட பாஸ் வாங்கல, முப்பதாயிரம் யூனிட் கூட பசுமை நிதி கட்டப்படல. ஆனால் ஒரு லட்சம் யூனிட் எப்படி போகுது? இது வரைக்கும் யாராவது ஒரு அதிகாரி, சாதாரண எவனாவது ஒருத்தன் ஊர்ல அவன் குடிக்கிறது கள்ளச்சாராயம் வித்தாலும் அவனை பெருசா பெருசி கள்ளச்சாராயம் வித்த தாசில்தாரு, ஆர்ஐ, பிடிஓ, ஆர்டிஓ எல்லாரும் இறங்குவாங்க. ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் அவருக்கு இந்த கல்குவாரி லாரியை மடக்கிற அதிகாரம் இருக்கு, ஒரு ஆர்ஐக்கு இருக்கு, ஒரு தாசில்தாருக்கு இருக்கு. ஒரே ஒரு அதிகாரி தமிழ்நாட்டை அத்தி பூத்தார் போல, சேற்றில் முளைத்த செந்தாமரை போல இந்த செங்கோட்டினுடைய காவல்துறை ஆய்வாளர் மரியாதைக்குரிய பாலமுருகன் தான் தடுத்துக்காரு. அவர் ஓட்டர் இருக்காரு. ஒரே ஒரு அதிகாரி மானமுள்ள தமிழ ஒருத்தர் இருக்கிறான். அந்த காவல்துறை ஆய்வாளர் செய்ததை ஏன் இங்க இருக்கக்கூடிய கனிமவளத்துறை இயக்குநர் செய்யல? ஏன் தாசில்தார் செய்யல? புளியரை சோதனை சாவடியில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு தெரியாது பாவம், அவங்களுக்கு டம்மி பாஸ் கொடுக்கப்படுது, நம்மள கொடுக்கிறது பேக் ரிப்போர்ட்டே தெரியாது பாவம். உண்மையில பரிதாபம். நம்ம போலீஸ்ல சம்ப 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 இருபது ரூபா தாங்க அவங்களுக்கு, டுவெண்ட்டி ருபீஸ் தான். Twenty rupees. D M K two hundred rupees, police twenty rupees. அவங்க பூக்கடையில டூ டுவெண்ட்டி ருபீஸ், பழக்கடையில டுவெண்ட்டி ருபீஸ், பானிபூரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. ஓரமா ஓரமா வழி வழி வர வா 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 வா. அது மாதிரிதான் பாவம். ஏன்னா பதினெட்டாயிரம் சம்பளம், அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க பாவம். அதனால இருபது ரூபா வாங்குறாங்க. அவங்களெல்லாம் நம்ம திட்டுறோம், போலீஸ் கொள்ளடிக்குது. போலீஸ் அடிக்கிற கொள்ளம் கம்மி, கொள்ளையடிக்கிறவன் யாரு? எந்த தென்காசியில நீங்கள் வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சியை தோற்கடித்து பழனி என்கிற ஒருத்தரை சட்டமன்றத்தில் அனுப்பினோம். அந்த பழனி தான் அதிகமான கல்குவாரி வச்சுக்காரு. வெளிப்படையா குற்றம் சாட்டுற சொல்லு, நீ மறுக்கல சொல்லு. இந்த கல்குவாரி யாரோடது? சுரண்டையில நடத்தப்படுகிற சுரண்டையில நடத்தப்படுகிற எஸ்சிஆர் கல்குவாரி யாரோடது? உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர். அப்புறம் மயிரையா தடுப்பான். காமராஜர் போட்டோ போட்டு ஓடிக்கிற. டேய், மண்ணை நாடாத, பொன்னை நாடாத, பொருளை நாடாத, பெண்ணை நாடாத, பதவியை நாடாத நாடாரா எங்கள் நாடார் காமராஜர் நாடாரு. நீ பழைய நாடார் நோட்டு மண்ணை வைக்கிறது காமராஜர் படத்தை பயன்படுத்த என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? அடைமதிப்பான் கல்குவாரி குறித்தாக்க சத்யா பேசுறாங்க. கிட்டத்தட்ட ஆறு பேர் செத்தது அத்தனை பேரும் நாடாரா நாடாரா துடிக்குது, எங்களுக்கு துடிக்குது, செத்தவன் தமிழன் என்று துடிக்குது. அடைமதிப்பான் குழு கல்குவாரியில செத்த பிறகு அறுபத்தி மூணு கல்குவாரிகளை மரியாதைக்குரிய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் இழுத்து மூடினாரு. இழுத்து மூடின கல்குவாரியை திறந்தவன் எவன்டா? எவன் தான் திறந்தது? அந்த கல்குவாரி மூடப்பட்ட பொழுது சுரண்டைக்கு ரெய்டு வந்துடக்கூடாது, சுரண்டில் இருக்கிற எஸ்ஏவி கல்குவாரியை ஒட்டுமொத்த சுரண்ட குப்பையை கொண்டு போட்டு மூடுனவன் எவன்டா? அவன் தான்டா இந்த மண்ணினுடைய மனமுழுங்கி மகாதேவன். நாம முதலமைச்சர் திட்டிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே சொல்றேங்க, சத்தியமா சொல்றேங்க, ஒண்ணுமே தெரியாது. துரைமுருகன் ஒருத்தர் இருக்கான், அவன் சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான். இசை மதிவானூர் தம்பி நாறு நாளா திமுக தெரியாது. சக்தியான ஒரு பொண்ணு திருநெல்வேலி பாராளுமன்றத்துக்கு போட்டி போட்டுச்சு, ஒரு லட்சம் வாக்கு வந்து தெரியாது. நெல்லைய சிவகுமார்னு ஒருத்தர் இருக்காரு, வழக்கறிஞர், அது தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? சீமானந்தன் காவல் நிலையத்துக்கு போற வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவர் தெரியாதாங்க. இது ஒரு ஆட்சி. லைவ்ல கம்மியா போகுது. ரிப்போர்ட், எஸ்எஸ்பி ரிப்போர்ட் லைவ்ல புதிய தலைமுறையில எழுபத்தோரு பேர் தான் பாக்குறான் ஐயா ஸ்டாலினோட பேச்ச, பிறந்தநாள் பேச்ச. ஏன் மத்த சேனல்ல காட்டலையா? காட்டுறாங்க. எங்க காட்டுறாங்க? வடசரவாக்கத்துல காட்டுறாங்க. சீமான் வந்துட்டாரா? வரலைங்க. அவர் வர்றதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகுங்க. ஆனாலும் மொத்தமா ஸ்டேஷன்ல கேமரா வச்சா பதினேழாயிரம் பேர் லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு சேனல்ல. புதிய தலைமுறை, சத்தியம் டிவி, இந்த news eighteen, news twenty four, news seven, மொத்த சேனல் வந்துட்டாங்க. எங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெங்களூர் வழக்குக்கு போயிட்டு வரும்போது லைவ் போட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல அடுத்தபடியாக லைவ் போட்டது எங்க அண்ணன் சீமான் தான். நானே மிரண்டேன். எங்க வீட்டுல இருந்து அழைப்பு, ஏன் என்னப்பா ஏர்போர்ட்ல இருந்து லைவ் போட்டிருக்காங்க, எதுவும் வேற எதுவும் பரபரப்பாக்குறாங்களா? இத மாதிரி.